உலகில் வேகமாக வளர்ந்து வரும் கட்டுமானத் துறையில் பேக்கோ லோடர் உற்பத்தி நிறுவனமாக உயர்ந்து வருகின்ற புல் மிஷின்ஸ் நிறுவனம் பி எஸ் ஃபைவ் தர விதிமுறைகளுக்கு உட்பட்டு சூப்பர் சூப்பர்மார்ட் வாகனங்களை இன்று அறிமுகம் செய்தது துறையில் பேக்கோ லோடர் உற்பத்தி நிறுவனமாக உயர்ந்து வருகின்ற புல் மிஷின்ஸ் நிறுவனம் பி எஸ் ஃபைவ் தர விதிமுறைகளுக்கு உட்பட்டு சூப்பர் சூப்பர்மார்ட் வாகனங்களை இன்று அறிமுகம் செய்தது இதன் துவக்க விழா நிகழ்ச்சி கோவை மாவட்டம் சூலூர் பகுதியில் நடைபெற்றது இதனை ஜிஆர்டி அறக்கட்டளையின் நிர்வாக அரங்காவலர் வித்யா பிரகாஷ் ரிபன் வெட்டியும் வாகனத்தின் முதல் விற்பனையையும் துவக்கி வைத்தார் இந்த நிகழ்வில் புல் நிறுவனத்தின் நிறுவனத் தலைவர் ஏ வி வரதராஜன் புல் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் பார்த்திபன் விற்பனை பிரிவு தலைவர் பல்ஜிந்தர் சிங் ராணா ஆகியோர் கலந்து கொண்டு புதியதாக அறிமுகம் செய்யப்பட்ட பி எஸ் ஃபைவ் மார்ட் வாகனம் குறித்து கூறியதாவது தற்போது அறிமுகம் செய்யப்பட்டுள்ள இவ்வாகனத்தில் அதிநவீன தொழில்நுட்பம் இரண்டு இன்ஜின்கள் சூப்பர் மார்ட் இயந்திரங்கள் உள்ளிட்ட பல சிறப்பம்சங்கள் அமைந்துள்ளது அறிமுகம் செய்யப்பட்டுள்ள வாகனங்களில் அதிக அளவிலான சென்சார்களை சேர்க்காமல் குறைத்துள்ளதாகவும் இதன் மூலமாக தொழில்நுட்ப சிக்கல்களை குறைக்க முடியும் எனவும் பி எஸ் ஃபைவ் என்ஜின் அரசின் நடப்பு சுற்றுச்சூழல் விதிமுறைகளை பின்பற்றி வடிவமைப்பு செய்துள்ளதாகவும் இருபத்தி எட்டு சதவிகிதம் குறைவான சென்சார்களை உள்ளதால் அதிக நம்பகத்தன்மை வாடிக்கையாளர்களுக்கு ஏற்படுவதாக தெரிவித்தனர் இதன் காரணமாக இந்தியாவில் இரண்டாம் இடத்தை புல் நிறுவனம் பிடித்துள்ளதாக தெரிவித்த அவர்கள் உலகம் முழுவதும் அறுபத்தி ஐந்து நாடுகளுக்கு இத்தகைய வாகனங்கள் விற்பனைக்காக தயார் நிலையில் உள்ளது என்றனர் மேலும் ஆண்டுக்கு ஒன்பதாயிரம் வாகனங்களை உற்பத்தி செய்து உலகம் முழுவதும் விற்பனைக்கு அனுப்ப தயார்படுத்த எங்களது பணியாளர்கள் தயாராக உள்ளதாக தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது